ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்ல கரு கருண்டு மொறுமொறுப்பாக ஒரு மசால் வடை எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். அதுவும் ரேஷன் பருப்பை வச்சு செஞ்சுருக்கிறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இப்போ நான் இதுக்காக ஒரு கப் பருப்பு எடுத்துக்கிறேன். இது வந்து ரேஷனில் போட்ட பருப்பு தான். இது துவரம் பருப்பை விட கொஞ்சம் பெருசாக இருந்தது. இது பட்டாணி பருப்பா துவரம் பருப்பா எனக்கு தெரியல. பட் இது பருப்பு வடைக்கு நல்லா இருந்தது. ஸோ நான் ஷேர் பண்ணுறேன். ஒரு கப் அந்த பருப்பை நான் எடுத்துக்கிறேன். இதை நல்லா நாலஞ்சு தடவை தண்ணி விட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிடுவோம். நல்லா கழுவிடுங்க, இல்லைன்னா அந்த ஸ்மெல் இருக்கும். ஸோ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இதை நல்ல தண்ணி விட்டு ஊற வச்சிருவோம். ஒரு டூ ஹவர்ஸ் ஊறட்டும். வடைக்கு தேவையான வெங்காயம், பூண்டு, மல்லித்தழை, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. நம்ம ஒரு கப் பருப்பு போட்டதுனால ரொம்ப கம்மியான அளவு தான் எடுத்திருக்கேன். எல்லாத்தையுமே குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம பூண்டை வந்து பருப்போடு சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ டூ ஹவர்ஸ் ஆயிடுச்சு. பருப்பு வந்து நல்லா ஊறிடுச்சு. அது எல்லாமே டபுள் சைஸ் ஆயிட்டுருக்கு. ரெண்டு மணி நேரம் போதும். இப்போ நம்ம தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு அரைக்க ஆரம்பிச்சிடலாம். தண்ணி ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாது. அப்போதான் வடை வந்து நல்லா வரும், கருகருன்னு வரும். இப்போ தண்ணி எல்லாம் நல்லா வடிச்சிட்டு ஃபஸ்ட்டு இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுவோம். பட்டு மாதிரி அரைச்சிட்டாதீங்க, கொர கொரப்பாக தான் அரைக்கணும். அந்த பருப்பு வந்து ஒன்று ரெண்டுமா இருக்கும். இது போல் அரைச்சாதான் அந்த கிறிஸ்பினஸ் இருக்கும். இப்போ நான் இது செகண்ட் ஷிஃப்ட்டு போடும்போது அதில் கொஞ்சம் நம்ம எடுத்து வச்ச பூண்டை சேர்த்துப்போம். ஒரு நாலஞ்சு பூண்டு சேர்த்துட்டு இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துப்போம் வாசத்துக்காக. ஸோ இதோட சேர்த்தே நம்ம அரைச்சிட்டோம்னா தனியாக அரைச்சி போட தேவையில்லை. இதையுமே அதே மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி அது கூட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப பட்டாட்டம் அரைஞ்சிடக்கூடாது, கொர கொரப்பாக அரைக்கணும். இப்போ கட் பண்ண வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ணிடுங்க. இது கூடவே கருவேப்பிலை, பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கொஞ்சம் மல்லித்தழை. நான் இது ஈவினிங் ஸ்நாக்ஸுக்காக பண்ணுறதுனால கொஞ்சம் காரம் எல்லாமே கம்மியாகவே செஞ்சிருந்தேன், டீ கூட செய்கிறதுனால.
நம்ம இப்போ வடைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். குட்டி ஸ்பூனில் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். இது வந்து கால் ஸ்பூன் அளவு இருக்கும். இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அது வீடியோவில் ஆட் ஆகலை. இது வந்து சோடா மாவு ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கோங்க. சோடா மாவு சேர்க்கும்போது நல்லா கருகருண்டு இருக்கும். சேர்க்கும் போது தான் அந்த வடை வந்து நல்லா கருகருண்டு வரும். இல்லைன்னா ஒரு மாதிரி கடுக்கு கடுக்குன்னு சாப்பிடும்போது ஒரு மாதிரி பல்லு வலிக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சமாக சோடா மாவு சேர்த்தோம்னா வடை வந்து நல்லா சீக்கிரமாக உள்ளக்கே வெந்திருக்கும். அதே மாதிரி சாப்பிட்றதுக்கும் நல்லா கருகருன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். எல்லா பக்கமும் எல்லாம் இருக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு நம்ம வடையை தட்டி பொரிக்கிறது தான். இது போல் தேவையான சைஸ் நம்ம எடுத்துக்கலாம். சின்னதாகவோ பெருசாகவோ நமக்கு தேவையான அளவு சைஸ் உருட்டிட்டு நம்ம தட்டி போட்டுற வேண்டியது தான். இப்போ அடுப்பில் எண்ணெயை காய வச்சுட்டு நம்ம ஒன்று ஒன்றா உருட்டி தட்டி போட ஆரம்பிச்சிருவோம். இது போல் லைட்டாக ப்ரெஸ் பண்ணோன்னா வடை வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். எண்ணெய் வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் இருக்கணும். நம்ம வடை போடும்போது எண்ணெய் ஹை ஃப்ளேமில் இருக்கணும். எல்லா வடையும் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் சிம்மில் வச்சுருவோம். ஏன்னா உள்ளுக்குள்ளேயும் வேகணும் இல்லையா? உள்ளுக்குள்ளேயும் கொஞ்சம் வெந்தால் தான் அது கொஞ்சம் கரு கருன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ கொஞ்சம் நேரம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம சிம்மில் வச்சு இது போல் திருப்பி திருப்பி விட்டு நம்ம வேக வச்சுக்குவோம். கொஞ்சம் டைம் எடுத்து தான் வேக வைக்கணும். இல்லைன்னா நடுவால் நல்லா இருக்காது. வெளியில் கரு இது நல்லா வெளியில் கருகருன்னு இருக்கும், உள்ளுக்குள்ளே வந்து அவ்வளோவா நல்லா இருக்காது. கொஞ்சம் பொறுமையாக வேக வைக்கும்போது உள்ளுக்குள்ளேயுமே நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா எண்ணெய் அடங்கினதுக்கப்புறம் நம்ம வடையை எடுத்துட வேண்டியதுதான். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. பார்க்கையிலே தெரியும் நல்லா இவ்வளோ கருகருன்னு இருக்குன்னு. சாப்பிட்றதுக்குமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வடை வந்து நம்ம ரேஷன் பருப்பில் செஞ்ச மாதிரியே இருக்காது. கடையில் வாங்கின பருப்பில் செஞ்ச மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.